கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்கள் வந்து அந்த போர்டில் இருக்கு. ஓகேவா? கேள்வி ஆரம்பிக்கலாமா? நான் கேட்குற கேள்விக்கான பதில்கள் போர்டில் இருக்கு. யாருக்கு தெரியுமோ அவங்க போயிட்டு கண்டுபிடிச்சி சொல்லலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கவா? மூன்று எழுத்து சொற்களை படித்து காட்டுக. எது எதெல்லாம் மூன்று எழுத்து சொற்கள் படிங்க பார்க்கலாம்.
மணல்,
ஆ,
கதவு, படகு,
வெரி குட். ஆ,
நண்டு, உப்பு, தூறல், நீராவி, சிப்பி,
வெரி குட். ஆ, வெரி குட். ம்.
அருவி, குருவி,
ம். ம்.
பாம்பு.
ம். முடிஞ்சிருச்சா? ஓகே, வெரி குட். கிளாப் பண்ணுங்க. அடுத்த கேள்வி கேட்கலாமா? காடு, பூங்கா, பள்ளி இது தொடர்பான சொற்களை யாரு காட்டுவீங்க, படிச்சு காட்டுவீங்க? காடு, பூங்கா, பள்ளி. ஆ, ஓகே. ஆ, சிங்கம்.
சிங்கம்,
Very good. காடு, பூங்கா, பள்ளி இது மூன்றுக்கும் தொடர்பான விடைகள். இது மூன்றுக்கும்.
நாற்காலி,
வெரி குட். எங்க இருக்கும் நாற்காலி? பள்ளி. ஆ,
கதவு,
கதவு. ஆ,
மான்,
மான்.
ஆசிரியர், மாணவர்,
வெரி குட். ம். காடு, பூங்கா, பள்ளி இது மூன்றுக்கும் தொடர்புடைய சொற்களை கண்டுபிடிச்சு சொல்லணும்.
பாடநூல்.
Very good. காடு, பூங்கா, பள்ளி.
டீச்சர் எனக்கு வந்து டீச்சர் நானும் படித்தா.
ஆ,
டீச்சர் நூல்கள்.
நூல்கள். Very good.
teacher நூலகம்.
பரத் கிட்ட கொடுமா.
டீச்சர் நூலகம்.
வெரி குட். நூலகம் எங்க இருக்கும்?
பயிற்சி நூல். டீச்சர் பயிற்சி நூல்.
பயிற்சி நூல். ம். கார்த்திக் கிட்ட கொடு.